ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்துடைய புரட்டாசி மாதம் எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். வர்ற செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதியில் புரட்டாசி மாதம் தொடங்கி அக்டோபர் பதினேழாம் தேதி முடியுதுங்க. புரட்டாசி ஒன்றாம் தேதி பிறக்கும்போது மேஷ ராசிக்கான கிரக நிலைகள் பார்த்தோன்னா, ரெண்டாம் வீடான ரிஷபத்தில் குரு, மூணாம் வீடான மிதுனத்தில் செவ்வாய், ஐந்தாம் வீடான சிம்மத்தில் புதன், ஆறாம் வீடான கன்னியில சூரியன், சுக்கிரன், கேது, பதினோராம் வீடான கும்பத்தில் சனி, சந்திரன், பன்னெண்டாம் வீடான மீனத்தில் ராகு. மேஷ ராசிக்கு ஐந்தாம் அதிபதியான சூரியன் ஆறாம் வீட்டில் மறையிற காலகட்டங்க. ஆனாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆறாம் அதிபதி புதனும் ஐந்தாம் அதிபதி சூரியனும் அவங்களுக்குள்ள பரிவர்த்தனை ஆகிறதுனால, அதாவது அதாவது புதன் வீட்டில் சூரியனும் சூரியன் வீட்டில் புதனும் பரிவர்த்தனை ஆகிறதுனால கடன் தொல்லைகள் கொஞ்சம் விலகுங்க. நீங்கள் வெளியில் கொடுத்த கடன்கள் நீங்கள் கேட்காமலே திரும்ப வர வாய்ப்பு இருக்குது. இஎம்ஐ நெருக்கடி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். ரொம்ப நாளாக தீராத நோயால் அவதிப்பட்டுட்டு வர்ற மேஷராசிக்காரங்களுக்கு சிறந்த மருத்துவம் வழிகாட்டப்படுங்க. செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி புதன் பெயர்ச்சியாகி கன்னிராசிக்குள்ளே வந்து உச்சமாக போகிறாருங்க. இந்த புதன் சூரியன் சேர்க்கை பூர்வீக சொத்துக்கள் மேலே ஏதாவது கேஸ் நடந்துட்டு இருந்தா இந்த புரட்டாசி மாதம் அது மேஷ ராசிக்காரங்களுக்கு சாதகமாக முடியுங்க. இரண்டாம் வீட்டில் இருக்கிற குருவுடைய பார்வை ஆறாம் வீடான கன்னி ராசியிலையும் சூரியன் புதன் கேது மேலையும் விழறது ரொம்பவே விசேஷங்க. ஏன்னா மேஷ ராசிக்கு குரு பாக்கியாதிபதி, அவர் தனஸ்தானமான ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால குறைந்த முயற்சியால் நிறைய பணம் வரக்கூடிய அமைப்புங்க இது. அப்படிப்பட்ட குருவுடைய பார்வை ஆறாம் வீட்டுக்கும் எட்டாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டுக்கும் விழறதுனால சிறப்பான தொழில் முன்னேற்றம், கடன் மூலமாக முதலீடு செஞ்சு அதனால லாபம் பார்க்கறதுன்னு இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குங்க. உங்கள் ராசி அதிபதியான செவ்வாயும் உபஜயஸ்தானமான மூணாம் வீட்டில் இருக்காருங்க. அது அவருக்கு பகை வீடாக இருந்தாலும் மூணாம் இடம்ங்கிறது செவ்வாய்க்கு ரொம்பவே நல்ல இடம். புரட்டாசி பிறக்கிறப்போ சுக்கிரன் ஆறாம் வீடான கன்னியில நீச்சமாக இருந்தாலும் அடுத்த நாளே, அதாவது செப்டம்பர் பதினெட்டாம் தேதியே சுக்கிரன் பெயர்ச்சியாகி கன்னியிலிருந்து துலாமுக்கு போறாருங்க. அதாவது தன்னுடைய நீச்ச நிலையிலிருந்து ஆட்சி நிலைக்கு சுக்கிரன் போறாரு. இது மேஷ ராசிக்கு ஏழாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் ஏழாம் வீட்டிலேயே ஆட்சி ஆகிற நிலைங்க. திருமணம் தாமதமாகிட்டு வந்த மேஷராசிக்காரங்களுக்கு அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வரன் அமைகிற காலகட்டம். எது எப்படியா இருந்தாலும் கோச்சாரப்படி மேஷராசிக்காரங்களுக்கு இப்போ லாபத்துல சனியும் தனஸ்தானத்துல குருவும் இருந்து உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய நல்ல நேரம் நடந்துட்டு இருக்குங்க. கடன்கள் எல்லாம் அடைஞ்சு மன நிம்மதியும் பண வரவும் கொடுக்கக்கூடிய மாதமா இந்த புரட்டாசி மாதம் மேஷராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக வரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசியில சந்திரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய அக்டோபர் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பத்தி மூணு மணிக்கு தொடங்கி அக்டோபர் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை அதிகாலை நாலு எட்டு வரை இருக்குங்க. சந்திராஷ்டம தினங்களான இந்த நாட்களில் முக்கியமான முடிவுகள், பயணங்கள் இதையெல்லாம் தவிர்க்கிறது நல்லதுங்க.
மேஷ ராசிக்காரர்கள் இந்த மாதம் சங்கர நாராயணரை வழிபடுறது சிறப்பை தருங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் மேஷ ராசி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலனையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.